எப்போ நம்ம ட்ரெடிஷன் மறந்துட்டு சோப், ஃபேஸ் வாஷ்னு கெமிக்கல் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோமோ அப்போ ஆரம்பிச்ச பிரச்சனை தாங்க இந்த முகக்கருமை, முகப்பரு, தோல் சுருக்கம் இது எல்லாமே. இதை நிரந்தரமா சரி செய்ய நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துகிற குளியல் பொடி யூஸ் பண்ணுங்க. உங்க முகம் இயற்கையாவே பள பளன்னு ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம இதுல சேர்த்திருக்க பச்சை பயிரும் கடலை பருப்பும் ஃபேஸ்ல இருக்க எக்ஸஸ் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணி முகப்பரு வராம இருக்க ஹெல்ப் பண்ணும். கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு நம்ம முகம் எப்போதும் பொலிவா இருக்கவும் தோல் சுருக்கம் வராம இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம இதுல சேர்த்திருக்க ரோஜா பூ, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ இது மூணுமே நம்ம ஸ்கின் எப்போதும் ஈரப்பதமா இருக்கிறதுக்கும் சாஃப்டா இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கடைசியா நம்ம இதுல சேர்க்கிற வெட்டிவேர் ஒரு அருமையான மணம் கொடுக்கும். இந்த எல்லா பொருட்களையும் சேர்த்தரைச்ச இந்த குளியல் பொடியை தொடர்ச்சியா குளிக்க பயன்படுத்திட்டு வாங்க. உங்க ஸ்கின்ல செம்ம சேஞ்சஸ் தெரியும். உங்க பிறந்த கலரை திருப்பி கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு எங்களோட குளியல் பொடி வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.